ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நாம் இப்போது மெஹராஜ் இரவை அடைந்திருக்கு. இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணுலகத்திலிருந்து விண்ணுலகத்துக்கு சென்று திரும்பிய நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த நாட்களுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. எத்தனையோ விஷயங்கள் இந்த நாட்களில் நடந்திருக்கு. காண கிடைக்காத அற்புதங்கள் எல்லாம் நிகழ்த்தப்பட்ட நாளாக வந்து இருக்குது. இந்த நாட்கள்ல நீங்க நஃபிலான வணக்கங்கள்ல வந்து ஈடுபடுங்க. நன்மையை நாடி செய்யுங்க. அல்லாஹ் எந்த நோக்கத்தோடு நம்ம நன்மையை நாடிறோமோ அந்த விஷயத்துக்கு அதற்கான கூலியை அல்லாஹ் கொடுப்பான். இன்னைக்கு நம்ம ஒரு ஐந்து சூறாக்களை சொல்ல போறோம். ஐந்துமே சிறிய சிறிய சூறாக்கள் தான். அனைவருக்குமே வந்து தெரிந்த சூறாக்களாக தான் இருக்கும். ஆனால் இந்த நாட்களில் குர்ஆனுடைய அந்த சூறாக்களை ஓதுவது இன்னுமே நமக்கு சிறப்பாக இருக்கும். அந்த ஐந்து சூறாக்களை என்னன்னு பார்க்கலாம். அதுலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாக்களை பற்றி சொல்லும் போது நிறைய சிறப்புகளை சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதர் இதை ஓதிவிட்டா அவர்களுக்கு அன்றைய தினம் முழுவதும் அதுவே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. போதுமானதுன்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? நமக்கு எந்தெந்த விஷயம்லாம் தேவையோ அது அத்தனையும் இதில் இருக்குதுன்னு அர்த்தம். நமக்கு வந்து துவா கபூலாகணுமா, அது இதில் இருக்குது. கஷ்டம் நீங்கணுமா, அது இதில் இருக்குது. நம்ம நிலைமை மாறணுமா, அது இதில் இருக்குது. எதெல்லாம் வேணுமோ அது எல்லாமே இதில் இருக்குது. இது ஓதுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதிட்டு போங்க. தொழுகை இல்லாதவங்க, தொழுகை இருக்கிறவங்கன்னு யார் வேணால் நம்ம ஓதலாம். அதே மாதிரி வந்து ஓத முடியாதவங்க காதுலையாவது கேட்டுக்கோங்க. அதில் முதல் சூறா என்ன தெரியுங்களா? கௌசர் சூரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நற்செய்தி கூறப்பட்டு உங்களுக்கு வந்து நம்ம நிறைய நற்பெயர்களை கொடுக்குறோம்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்த சூரா. அதுலேயும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிட்டு இருக்கோம், மண்ணுலகத்திலேருந்து விண்ணுலகத்துக்கு அவர்கள் வந்து அழைத்து செல்லப்பட்டு திரும்பிய நாள்னு சொல்லி அதுவே அவர்களுக்கு கொடுத்த ஒரு பெரும் அற்புதங்களாக இருக்கு. அந்த மாதிரி இன்னும் நிறைய அற்புதங்களை அல்லாஹ் மறுமையிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வைத்திருக்கான். அந்த சிறப்பை சொல்லக்கூடிய சூறாவாக இருக்கு. இதில் நம்ம சொல்லக்கூடிய ஐந்து சூறாவையும் நம்ம மூன்று மூன்று முறை ஓதிக்கொள்ளணும். ரொம்ப ஈஸி தான், ஒரு நிமிஷம் கூட ஆகாது ஒவ்வொன்றையும் ஓதற்கு. முதல்ல இதை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஹ்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன சானியக ஹுவல் அப்தர். இன்னா அஹ்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன சானியக ஹுவல் அப்தர். இன்னா அஹ்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன சானியக ஹுவல் அப்தர். இப்போ அடுத்தது ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா சூரா இக்லாஸ். சூரா இக்லாஸுக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்குது. நம்ம சுருக்கமாக சொல்லணும்னா அல்லாஹ்விற்கு விருப்பமான சூரா இதுதான். இதை நீங்கள் ஓதி விடுங்க, அல்லாஹ் வந்து உங்களை விரும்புவான். அது இல்லாமல் அதில் எல்லா நல்லதுமே அதில் அடங்கி இருக்குது. முக்கியமாக இதை ஓதிட்டாவே போதும், நீங்கள் குர்ஆன் ஓதிய நன்மையை பெறுகிறீங்க. மூணு முறை ஓதுனா ஒரு குர்ஆன் ஓதிய நன்மைனா நீங்கள் எவ்வளோ சிறப்பு மிக்க சூறான்னு இதை பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதை வந்து கையோட ஐந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு நம்ம அடுத்த சூறா பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. அடுத்து மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாதுகாப்பிற்கான சூறாவான குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பின் ஃபலக், இது ரெண்டையும் மூன்று மூன்று முறை ஓதிக்கொள்ளணும். இதை ஓதுவது எல்லாவித தீங்கிலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்குதுண்டோ. இதை ஓதுனாவே ஒரு மனிதனுக்கு வந்து அந்த நாளுக்கு தேவையான நிறைவான விஷயங்கள் கிடைக்குதுன்னு நபி அவர்கள் அறிவித்திருக்காங்க. இப்போ இதை ஓதிக்கலாம். இதுலேயே பாருங்க, உங்களுக்கு ரெண்டு சூறாவுமே இருக்குது, நம்ம ஒன்று ஒன்றா ஓதிக்கலாம். இப்போ இதை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிகின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரி வஸ்வாசில் ஹன்னாஸ் யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிகின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரி வஸ்வாசில் ஹன்னாஸ் யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிகின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரி வஸ்வாசில் ஹன்னாஸ் யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாதி ஃபில் ஹுகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா அஷத். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாதி ஃபில் ஹுகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா அஷத். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரி நஃபாசாதி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா அஷத்.
கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சூரா ஃபாத்திஹா ஓதி முடித்துக் கொள்ளலாம். இது அல்லாஹ்விடம் நம்ம உரையாடக்கூடிய சூறாவாக இருக்கு. மெஹராஜ் தினத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல உரையாடினாங்க. இந்த சூறாவின் வாயிலாக நாமளும் அல்லாஹ்விடத்துல உரையாடுகிறோம். இதுல நிறைய சிறப்புகள் இருக்கு. டைம் இருக்காது, அதனால நம்ம சிறப்புகளை பத்தி சொல்லலை. இந்த ஒரு சிறப்பே போதும். அல்லாஹ்விடத்துல நம்ம பேசக்கூடிய, அல்லாஹும் நம்மள்கிட்ட பேசக்கூடிய சூறா தான் இது. பதிலுக்கு பதில் அல்லாஹ் நம்ம பேசுறதுக்கு பதில் கொடுப்பான். இப்ப இதை வந்து மூன்று முறை ஓதிக்கோங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅ்புது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரல் மஅலூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅ்புது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரல் மஅலூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன்.